நம்ம தமிழை இப்போ எல்லாரும் எழுதுறாங்க. ஆனா இரண்டாயிரத்து ஐநூறு வருடங்களுக்கு முன்னாடி எப்படி எழுதுனாங்க தெரியுமா? தமிழ் எழுத்து முதல்ல கல்லுல மட்டும்தான் இருந்துச்சு. பின்னாடி ஆச்சரியமான மாறுதல்கள் நடந்துச்சு. அதோடு ஒரு கட்டத்துல தமிழை அழிக்கணும்னு ஒரு பெரிய சதி நடந்துச்சு. தமிழ் எழுத்து எப்போ இருந்திருக்கு? தமிழ் மொழி தோன்றியதே இரண்டாயிரத்து ஐநூறு முதல் மூன்றாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி. முதல் தமிழர் எழுத்து பிராமி எழுத்து, பிராமி ஸ்கிரிப்ட் தான். அப்போ நம்ம முன்னோர்கள் கடல் கற்கள், ஓலைச்சுவடிகள், செப்பில் எழுதினாங்க. பிறகு Vatteluttu வந்துச்சு. அதிலிருந்து தான் நாம் இப்போ எழுதுற தமிழ் எழுத்து உருவாயிடுச்சு. ஆனா ஒரு கட்டத்துல தமிழை அழிக்க ஒரு திட்டம் போட்டாங்க. பல்லவர், சோழர், பாண்டியர் காலத்துல தமிழ் எழுத்து வளர்ந்துச்சு. ஆனா பிறகு வெளிநாட்டு ஆட்சியாளர்கள் தமிழை ஒழிக்க பல முறைகள் பண்ணினாங்க. பல்லவர்களால தான் தமிழ் எழுத்து பரவலாக வளர்ச்சி அடைஞ்சது. இதுக்கு முன்னாடி வட்டெழுத்து இருந்தது. ஆனா பல கட்டத்துல தமிழ் எழுத்து மறந்து போகும்படி திட்டம் போடப்பட்டது. ஆனா நம்ம தமிழ் உயிரோட தப்பிச்சு வளர்ந்தது. இந்த மாதிரி தமிழ் மொழி ரகசியங்கள் தெரிஞ்சிக்க நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுங்க, லைக் அண்ட் காமெண்ட் பண்ணுங்க.